வணக்கம், Jaanu's Kitchen சோளச்சோறு செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியாக. நான் அதுக்காக இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஆறு மணி நேரம் கழித்து இதை இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெள்ளை துணியில் இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் பரத்தி விட்டுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவு தண்ணி வச்சுருந்தேன். இந்த தண்ணியில் நம்ம அரைச்சி வச்ச வெள்ளை சோளத்தை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி கட்டி அழகாக வெந்து வரும். இந்த நேரத்தில் இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காக ஈர கையை தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து கையால் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான சோளச்சோறு ரெடி ஆகிடுச்சு. நம்ம மதியம் லஞ்சுக்கு எந்த குழம்பு வைக்கிறோமோ அதை இது மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.